தாஸ், நான் உன் பொருளை வச்சு உன்னை போடுறதுல தான் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்ற மாதிரி அரோரா அழகா பாயிண்ட்டை வச்சு ஆப்படிக்க போறாங்க பார்வதி மற்றும் திவாகருக்கு அப்படின்றதான் ஹைலைட்டான சம்பவம். இதுல இவங்க ஸ்கெட்ச் போட்டு குரூப்பிசத்தை எக்ஸ்போஸ் பண்ணலான்னு பிளான் போட்டாங்க நேத்து நைட்டு பார்வதியும் திவாகரும். கடைசியில இவங்க ரெண்டு பேர் இருக்கிறதே ஒரு குரூப்பிசம் தான் அப்படின்ற எக்ஸ்போஸ் இன்னைக்கு நடக்க போகுது மக்களே. அதுல அரோரா இன்னைக்கு பின்னி பெடல் எடுக்கிறாங்க. அப்படி ஒரு விஷயத்தை வச்சு பக்காவா லாக் பண்ணிட்டாங்க. அதுல என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்றதை பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காம லைக்கும் ஐப்பம் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். மறக்காம இதை பண்ணிருங்கன்னு நான் நம்புறேன். இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். என்ன தேர்ட் ப்ரோமோ ரிவ்யூவை காணோம். அதுல என்ன இருக்கு ரிவ்யூ பண்றதுக்கு? அதுல வந்து கலாய்ச்சி பாட்டு பாடின தருணங்கள் தான் இருக்குது. ஒரு பக்கம் சொல்லாம சொல்றாங்க சாப்பாட்டு ராமன் திவாகர் அப்படின்றதான் அந்த பாட்டோட ஒட்டுமொத்த கருத்துமே அவ்வளவுதான். அதுல திவாகரோட ரியாக்ஷன், கானா வினோத்தோட பாடல்ன்ற மாதிரி அருமையா போச்சு. அதுக்கு மேல எதுவும் வேண்டாம். சரி, பிரச்சனைக்கு வருவோம். ஆக்சுவலா ஒரு விஷயம் நடந்தது. கானா வினோத் திவாகர் கலாய்க்கிறாரு, திவாகர் கானா வினோத்தை கலாய்க்கிறாரு. இதுல என்ன வந்து பாத்தீங்கன்னா யம தர்ம அப்படின்னா மாதிரி இவரை பார்த்து கலாய்க்க, கருமூஞ்சு வாயி இப்படின்ற மாதிரி மாத்தி மாத்தி அந்த பாடி ஷேமிங்கோ கலாய் கேலி கிண்டலோ மாத்தி மாத்தி நடக்குது. கரெக்டா ரெண்டு சைடுமே மாத்தி மாத்தி நடக்குது. வினோத் பண்றாரு, திவாகர் பண்றாரு, ரெண்டு பேர் மேலேயும் தப்பு. ஓகேவா? அதை பாடி ஷேம் இது எதுவுமே பண்ணக்கூடாது. கலாய்க்கிறது ஒரு டீசென்ட் வேல இருக்கணும், மத்தவங்களை காயப்படுத்தாம கலாய்க்கணும். இது ரெண்டு பேர் மேலேயும் தப்பு. இதுல என்ன பண்ணிட்டாங்க, வினோத் சொன்னப்ப தர்பூஸ் ஏதோ பேச வரும்போது அமைதியாக இருங்கள் அப்படின்ற வார்த்தையை அரோரா பயன்படுத்துறாங்க. எப்படி அமைதியாக இருங்கள் அப்படின்ற வார்த்தையை அரோரா பயன்படுத்துறாங்க. பயன்படுத்தணும்னு ஏய் அப்படின்ற வார்த்தையை எடுத்துக்கிட்டு கோவப்பட்டுட்டு வராரு அமைச்சரான திவாகர் அவர்கள். ஏன்ற மாதிரி எது கோவப்பட்டு வரணும்? முதல்ல இளவரசி அவங்க ராணியோட அரசியோட தங்கைகள், ஓகேவா? அமைச்சர் இவர். அமைச்சர் எப்படி ஒரு ராணிக்கு எதிராக வந்து ஏய் அப்படின்ற கை நீட்டி பேச முடியும், சத்தத்தை எழுப்ப முடியும் அப்படின்றது பாருங்க. இப்படி எழுப்பி இருந்தார், அவருக்கு ஒரு தண்டனை கொடுக்கப்படும், அவரை சிறையில் அழைக்க வேண்டும். இதுதான் ரூல்ஸ். அந்த ராணிக்கு எதிராகவும் அந்த ராஜா குடும்பத்துக்கு எதிராகவும் எவனும் பேச முடியாது ராஜா காலத்துல இருந்து. அதுதான நியாயம், கரெக்டா இல்லையா? இப்படி ஒண்ணு நடக்குது. நடந்து கொஞ்ச நேரம் நிறைய நேரம் ஆனதுக்கு அப்புறம் கனி வந்து கனியும் அரோராவும் இந்த பாயிண்டை எடுத்துட்டு போயிட்டு வைக்கிறாங்க. இப்படி ஏ என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கார், நம்ம அவையில் நம்மளுடைய இளவரசியை அவமானப்படுத்தியுள்ளார் திவாகர் அப்படின்ற ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு போய் அங்க வைக்கிறாங்க. பாயிண்ட் எடுத்துட்டு போய் வைக்கும்போது இவங்க அப்படியே அழகா எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாங்க. அரோரா ஏ என்ற வார்த்தையை சொன்னாரு. அதுல தெளிவான பாயிண்ட் என்னன்னா, என்னால் அடுத்த அரசு, எதிர்நாட்டு அரசை கண்ட்ரோல் செய்ய முடியாது, வாயை நிறுத்த முடியாது. பட் நம்முடைய நாட்டில் இருக்கிற அமைச்சரை வாயை நிறுத்த முடியும், அதுக்கு எனக்கு உரிமை இருக்கிறது அப்படின்றத சொல்லிட்டு, அப்படி சொல்லும் போது எனக்கு எதிராக ஏய் அப்படின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தினார். அது சரியா மகாராணி அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. அப்படி எப்படி பயன்படுத்த முடியும்? நான் அமைதியாக இருங்கள்ன்றது தானே சொல்ல வரேன், அதை எப்படி அவங்க பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு கேள்வியை கரெக்டா பிளேஸ் பண்ணிட்டாங்க. இது கரெக்டான கேள்வி தானே. நீங்க அந்த நாட்டு பண்றவங்க அவங்க கேட்கணும்.
இவங்க கேட்க முடியாது. அந்த நாட்டுல தான் கம்ப்ளைண்ட் வேணா வைக்கலாமே தவிர்த்து கேட்கறதுக்கு உரிமை இல்லை. இந்த இடத்துல ஏன் எதிர ஒருத்தன் பேசுறான் அதை நான் கேட்பேன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இதை கேட்ட உடனே அழகா எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு எல்லாமே சொல்லியாச்சு. உடனே திவாகர் வந்து அவங்க தன்னுடைய முன் விரோதம் காரணமாக, என்னுடைய முன்விரோதம் காரணத்துக்காக இங்க பகையை தீர்க்கிறார் என்றதுக்காக டாஸ்கை விட்டு வெளியே வந்துட்டார். முன்விரோதம் அப்படின்ற மாதிரி வந்து பேசுறாரு. உடனே அங்க ஒட்டுமொத்த டிஸ்கஷன்ல வந்து அரோரா என்ன பாயிண்ட் அதுவும் எதுவும் இல்லை, நான் இதுவா தான் சொன்னேன்னும் போது திவாகருக்கு என்ன முன்விரோதம்னா, நேத்து திவாகர் ராஜா, இன்னைக்கு அமைச்சர். நேத்து ராஜாவா இருந்த திவாகர் இன்னைக்கும் ராஜாவா இருக்கிறது தான் ட்ரப்பு. நேத்து அவருக்கு 3 பெண்கள் கொடுத்திருந்தாங்க, அந்த ரோலை பிளே பண்ணார். இன்னைக்கு அவர் அமைச்சர் தானே, அந்த ரோலை பிளே பண்ண வேணாம்னு அரோரா சொல்லியிருக்காங்க. அதுக்கு இவர் கோவம் வந்துட்டு இருக்குது, அதான் முன்விரோதம். அந்த ரோலையே அவர் பிளே பண்ணணும்னு எதிர்பார்த்திருக்காரு. இங்கதான் ரோல் மாறிடுச்சு, அப்புறம் எப்படி அவர் அந்த ரோலை பிளே பண்ண முடியும்? இங்கேயே திவாகர் தப்பு, கரெக்டா? திவாகர் தப்பு. அடுத்து வியானா வந்து சொன்னாங்க, ஆமா அவர் சொன்னாரு, வியானா முத கொண்டு கனி முத கொண்டு சபரி முத கொண்டு அவர் பண்ணாருன்றதை சொல்லிடுறாங்க. ஓகேவா? சொன்னதுக்கு அப்புறம் அவர் ஏன் பாடி ஷேம் பண்ணதை அவங்க கேட்கறாங்க. பாடி ஷேம் பண்ணாங்க, அப்ப நான் என்ன பண்ண முடியுன்ற மாதிரி கம்ப்ளைண்ட் எடுத்துன்னு வந்து ராணி கிட்ட வைக்கிறார். அப்ப ராணி என்ன கேட்கறாங்க, நீ ஏன் பாடி ஷேமை தடுக்கவில்லை அப்படின்ற மாதிரி பார்வதி அரோரா கிட்ட வைக்கிறாங்க. நான் தெளிவா தான் சொன்னேன், பாடி ஷேம் இங்க பண்ற இவரும் பண்ணாரு அவரும் பண்ணாரு, ரெண்டுமே போயிருச்சு. அவர் இவரை தான் என்னால் தடுக்க முடியும், அவரால் தடுக்க முடியாதுன்ற தெளிவான கிளாரிட்டி கொடுத்துட்டாங்க. இந்த இடத்துல பார்வதி சப்போர்ட்டிங் திவாகர். ஏ என்ற வார்த்தையை சொன்னது திவாகர் அவர்கள், அவர் தான் தவறு. அதை விட்டுட்டு நீ ஏன் அவங்கள கேட்கல அவங்கள கேட்கல, ஏமா உன் இதுல ராஜ்யத்துல தப்பு நடந்தது, நீ முதல்ல கேளுமா நியாயத்தை, நீ கேட்காம திவாகருக்கு சொம்பு தூக்குறது இது எதுவும் பண்ணக்கூடாது பார்வதி அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. இப்படி சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, வெளியே போயிட்டாங்க எல்லாம். பார்வதி சிறிது நேரம் கொடுங்கள், யோசித்து முடிவெடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு திவாகர் கூட உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது சபரி வந்தான். சபரி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா, ஏ டபுள் கேமரே, ஏ ட்ரிபிள் கேமரே, படா டே ட்ரிபிள் கேமரே, நேத்துல இருந்து நீ வந்து ராஜா பதவி எனக்கு கொடுத்தோன்னு பொறாமையில இருந்த இதுவா இருந்தன்ற மாதிரி திவாகர் வந்து சபரி மேல ஏறாரு. சபரி எதுவுமே பண்ணல. சபரி மேல ஏறினோடனே சபரி ஓப்பனா சொல்லிட்டான் ராணிக்கு எதிரே, இதுக்கு மேல இவர் இந்த மாதிரி பேசினாருன்னா நல்லது இல்லை, இவர் பர்சனலா வந்து பேசிட்டு இருக்காரு, நான் தனியா கேம், நான் வந்து என் கேம் விளையாடிட்டு இருக்கேன், இதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணாரா நான் தனியா விளையாடுவேன், அப்புறம் நீங்க என்ன எதுவுமே கேட்க கூடாதுன்ற மாதிரி டைரக்டா சபரி அங்க சொல்லிட்டு வெளியே போயிட்டு அரோரா ஒரு செக்மேட் வைக்கிறாங்க பாருங்க. இதுதான் தாஸ். அரோராக்கு இருக்கிற பொட்டன்ஷியல் நிறைய இருக்கு, இத்தனை நாள் வேஸ்ட் பண்ணிட்டாங்கன்றதான் நான் சொல்ல வரேன். வெளியே போயிட்டு சபரி, வியானா மற்றும் அரோரா இந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. இந்த இடத்துல எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கலனா, ஒரு நியாயம் கிடைக்கல அப்படின்னா அந்த நியாயத்தை வழங்காத அரசி அந்த பதவியிலே இருக்கக்கூடாது. அந்த பதவியிலிருந்து ஐ மீன் என்னன்னா அந்த ராஜாங்கம் ஒழிக்கப்படுகிறது. ஒழிக்கப்படுகிறதுனா அந்த பதவியிலிருந்து ராணி நீக்கப்படுகிறார். ஒரு நியாயம் வழங்காத ராணி எப்படி அந்த பதவியில் இருக்க முடியும்? அவங்க நீக்கப்பட்டு அமைச்சர் வெளியேற்றப்பட்டு ரெண்டு பேரையும் வெளியேற்றிட்டு புது ராணி புது ராஜா அங்க புது அமைச்சர் வரணும் அப்படின்றதுதான் சட்டம். இதை நான் ஸ்கெட்சா வைக்க போறேன்ற மாதிரி ஓப்பனா அடிக்கிறாங்க. இதுதான் play, that is the play. இதை கேட்டா நீங்க ஒரு கூட்டம் குரூப்பிசமா சேர்ந்து பண்ணுதுன்னீங்கன்னா இது பிளேங்க.
அப்போ அங்க பார்வதி திவாகர், அப்போ நீங்க இந்த பிளேவை மாத்தாம இருக்கணும்னா பார்வதி திவாகருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். இதை கரெக்டா பாயிண்ட் எடுத்துன்னு வந்து பிளேஸ் பண்ணி, அதுவும் வியானா திவாகருக்கும் பார்வதிக்கு சப்போர்ட் பண்ற வியானாவே வாய் எடுத்து போய் கொண்டு சைலண்டாக நிக்கிற தருணங்கள் பார்க்கறது அருமையா இருந்தது. இன்னொரு பக்கம் யாரு தளபதி வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க, நான் பனிஷ்மெண்ட் கொடுப்பேன், இந்த மாதிரி வாய் பேசக்கூடாது, இவர் பேசுறாரு ரொம்ப தப்பு, சிறையில் அடிக்க வேண்டும், 2 முறை வார்னிங் கொடுத்தாச்சுன்ற மாதிரி ஒரு பக்கம் சாண்ட்ராவே வேற என்ன பண்றது வழி தெரியாம திவாகர் பனிஷ்மெண்ட் கொடுக்கணுன்ற மாதிரி சாண்ட்ராவே அட்ரஸ் பண்றாங்க. இப்போ இந்த ஒரு கூட்டணி சேர்ந்துருச்சா, கனி, சபரி, வியானா, சாண்ட்ரா எல்லாம் சேர்ந்து இது தப்பு, அதை பண்ணலன்னா அவங்க அந்த ஆட்சியே கலைச்சிருவோம் அப்படின்ற மாதிரி முடிவுக்கு வந்துட்டு இதை எடுத்துட்டு போய் சொல்ல போறாங்க. இன்னொரு பக்கம் பார்வதி அவங்க என் ஆட்சி என்ன இது மாதிரி பண்ண போறாங்க, மற்ற 2 தங்கத்துக்கும் இருக்கிற அந்த பதவிக்கான ஆசையை தூண்டி விடுறாங்க அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இங்க மாதிரி பண்ணிட்டு இருக்கு. திவாகர் பண்ண தப்பை இவங்க ஒத்துக்கவும் மாட்டேங்கிறாங்க, அதுக்கு முட்டும் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றது தான் பாயிண்ட். ஆனா அரோரா பக்கா சென்சிபிளா ஒரு விஷயம், இதுல அவங்க கரெக்டா பார்வதி அந்த தண்டனையை கொடுத்துட்டா பார்வதி தப்பிச்சா, தண்டனையை கொடுக்கலனா கண்டிப்பா இது நடக்கும் அப்படின்ற மாதிரி அரோரா சபதம் எடுத்து அந்த ஸ்கெட்சை பார்வதிக்கும் திவாகருக்கும் எதிராக அழகா எக்ஸிக்யூட் பண்ணிட்டா. இப்ப என்னன்னா இதுல பார்வதி டிசிஷன் எடுக்கலன்னா மாட்டிக்கினாங்க, அதுல ஏதாவது ப்ராப்ளம் வந்தாலும் பார்வதி மாட்டிக்கிட்டாங்க. இப்போ பார்வதி திவாகர் சாதகமாக எடுத்து விட்டால் முடிவு போயிருச்சுன்னா பார்வதியும் திவாகரும் அழகா யாருக்கு சப்போர்ட் பண்றாங்கன்ற பாயிண்ட் வருது. இதுல பாடி ஷேமிங்கும் எடுத்துட்டு வர முடியாது. இந்த அவையில நடக்கிற அநியாயத்தை நீங்க தட்டி கேட்கணும். அதை கேட்காம எதிரில் போய் கேளு, எதிரில் போய் கேளுன்னா எதிர் ராஜ்யம் தான் எதிரில் கேட்கணும். உங்க ராஜ்யத்துல இருக்கிற பிரச்சனையை தான் நீங்க கேட்கணும். அதை பண்ண தவறுவாரா பார்வதி? செக்மேட் ரியலி பக்கா ஸ்கெட்ச், பக்கா செக்மேட் போட்டிருக்காங்க. இந்த ஸ்கெட்சில் யார் ஜெயிக்கிறாங்கன்றது பாக்குறேன். It will be quite இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.